அப்போ அவர்கிட்ட சின்ன அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் தான் அகில இந்திய சிவாஜி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர். அவர் ஒரு அரசியல்வாதி, மாப்போச்சிக்கிட்ட இருந்தவர். அவர் தான் இவரை தூண்டி விட்டு கட்சி ஆரம்பிக்க வச்சுட்டார். அப்போ எம்ஜிஆர் வந்து அதிமுக ஆரம்பிச்சார். அதை வந்து சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்க நீ ஏன் ஆரம்பிக்க கூடாதுன்னு ஏதோ தூண்டி விட்டு அதில் வந்து போயிட்டார் உள்ள. சிவாஜி வந்து அரசியலில் வந்து ஈடுபடுற எண்ணத்தோடவே அவர் கட்சியில் இருக்கலை, dmk ல இருக்கும்போது. ஆனால் பிரச்சார நாடகங்களில் எல்லாம் பூரா கலைஞரோட சேர்ந்து அவர் நடித்தார். சிவாஜி கண்ட இந்து ராஜ்யத்தில் நடித்ததுனால தான் அவருக்கு சிவாஜிங்கிற பேரே வந்தது. திராவிட கழக மாநாடுகளில் வந்து ராத்திரியில் அண்ணா வந்து காகப்பட்டரம் நடிப்பார், சிவாஜியை வந்து கணேசன் சிவாஜி கணேசன் நடிப்பார். நாடகங்கள் இல்லாத நேரத்தில் வந்து அண்ணா வீட்டுக்கு போய் திராவிட நாடு பத்திரிகை அலுவலகத்தில் வந்து உதவி இது பைண்டர் ஒர்க்கிங் எல்லாம் பார்த்துக்கிட்டு அது மாதிரி திராவிட இயக்கத்திலேயே வளர்ந்து வர்றாரு. அவருக்கு அந்த கட்சிக்காக அங்கேயே இருந்து தலைவர் வீட்டிலேயே இருந்து நீ நேற்று வந்து திடீர்னு காங்கிரஸ் இருந்து வந்த ஒரு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது நீ ஆரம்பிக்க கூடாதுன்னு தூண்டி விட்டாங்க. அதை நம்பிக்கிட்டு வருவார். அந்த எண்ணத்தோடு வரல. எம்ஜிஆர் வந்து எல்லாமே பிளான் பண்ணிக்கிட்டு தன்னுடைய படங்கள் ஓடுறதுக்கு கட்சியை யூஸ் பண்ணார். நாடோடி மன்னன் படத்தில் அவர் வந்து கட்சிக்காரர் இருக்கிறது அந்த படத்தில் தான் காட்டினார். நாடோடி மன்னன் தான் அவருடைய சொந்த தயாரிப்பு. எம்ஜிஆர் பிக்சர்ஸ்ன்னு போட்டு சிவாஜியை வெளியே அனுப்பணுங்கிற போராட்டத்தில் இதை முன்னெடுத்து நிறுத்தினது வந்து அது நடிகர்கள்லாம் வெளியே அனுப்பணும்னு சொல்லி முன்னெடுத்து நிறுத்துறது வந்து ஏவி கே சம்பத். அதுக்கப்புறம் ஏவி கே சம்பத்து சிவாஜி தான் நெருக்கமாக இருந்தார்.
சிவாஜி அவர்கள் கடன் ஆனது அது கட்சினால தானா?
அதில் தான் பசங்க சொல்லிட்டாங்களே, ரூட்டு விட்டு வெளியே பண்ணிட்டாங்க.
பசங்கள.
ஆமாம், நீ உருவாக்குன, நீயே அழிக்கிறத நாங்கள் ஏற்றுக்க முடியாது. தஞ்சாவூர்ல இருந்த சாந்தி கமலா ரெண்டு தேட்டரு எல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் தானே அவருக்கு புரிஞ்சுது அரசியல் நமக்கு சரியா வந்து தேர்தல் நின்று தோத்து போயிட்டார்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு Kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ சிவாஜி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க எண்பத்தி எட்டு அந்த காலகட்டங்கள். அவரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தது எது சார்?
அப்போ அவர்கிட்ட சின்ன அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் தான் அகில இந்திய சிவாஜி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர். அவர் ஒரு அரசியல்வாதி, மாப்போச்சிக்கிட்ட இருந்தவர். அவர் தான் இவரை தூண்டி விட்டு கட்சி ஆரம்பிக்க வச்சுட்டார். அப்போ எம்ஜிஆர் வந்து அதிமுக ஆரம்பிச்சார். அதை வந்து சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்க நீ ஏன் ஆரம்பிக்க கூடாதுன்னு ஏதோ தூண்டி விட்டு அதில் வந்து போயிட்டார் உள்ள. சிவாஜி வந்து அரசியலில் வந்து ஈடுபடுற எண்ணத்தோடவே அவர் கட்சியில் இருக்கலை, dmk ல இருக்கும்போது.
dmk?
ஆனால் பிரச்சார நாடகங்களில் எல்லாம் பூரா கலைஞரோட சேர்ந்து அவர் நடித்தார். சிவாஜி கண்ட இந்து ராஜ்யத்தில் நடித்ததுனால தான் அவருக்கு சிவாஜிங்கிற பேரே வந்தது. திராவிட கழக மாநாடுகளில் வந்து ராத்திரியில் அண்ணா வந்து காகப்பட்டரம் நடிப்பார், சிவாஜியை வந்து கணேசன் சிவாஜி கணேசன் நடிப்பார். மிக பிரபலமான நாடகம். அந்த மாதிரி க கழகத்தோடு இது இருந்துட்டு இருந்தார். நாடகங்கள் இல்லாத நேரத்தில் வந்து அண்ணா வீட்டுக்கு போய் திராவிட நாடு பத்திரிகை அலுவலகத்தில் வந்து உதவி இது பைண்டர் ஒர்க்கிங் எல்லாம் பார்த்துக்கிட்டு அது மாதிரி திராவிட இயக்கத்திலேயே வளர்ந்து வர்றார். அவருக்கு அந்த கட்சிக்காக அங்கேயே இருந்து தலைவர் வீட்டிலேயே இருந்து நீ நேற்று வந்து திடீர்னு காங்கிரஸ் இருந்து வந்த ஒரு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது நீ ஆரம்பிக்கக்கூடாதுன்னு தூண்டி விட்டாங்க. அதை நம்பிக்கிட்டு வரணும் அந்த எண்ணத்தோடு வரல. எம்ஜிஆர் வந்து எல்லாமே பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தார். தன்னுடைய படங்கள் ஓடுறதுக்கு க கட்சியை யூஸ் பண்ணார். நாடோடி மன்னன் படத்தில் அவர் வந்து கட்சிக்காரர் இருக்கிறது அந்த படத்தில் தான் காட்டினார். நாடோடி மன்னன் தான் அவருடைய சொந்த தயாரிப்பு. எம்ஜிஆர் பிக்சர்ஸ்ன்னு போட்டு மாஸ் ஃபிலிம் ஸ்டுடியோஸ்ன்னு மா ரஷ்ய ஸ்டுடியோவினுடைய அந்த சிம்பல், அந்த இதை அந்த சிம்பலையே இவர் தனக்கு எடுத்துக்கிட்டார். ரெண்டு பேரும் இப்படி வந்து ஒரு ப ஒரு ஆண் ஆணும் பெண்ணும் இப்படி இருப்பாங்க, ஒரு கொடியை பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கொடியில் வந்து கம்யூனிஸ்ட சிம்பல் போட்டிருக்கும் மாஸ் ஃபிலிம் ரஷ்யாவில். அதுக்கு பதிலாக இவர் வந்து உதயசூரியனை போட்டார். கருப்பு சிவப்பு உதயசூரியன் கருப்பு சிவப்பில் போட்டார். டைட்டில் காட்டும்போது கருப்பு சிவப்பு கொடி பறக்குது. பட்டம் விசில் அடிக்கிறான். ஏன்னா பராசக்தி படத்தில் அதை காட்டிவிட்டாங்க. அதில் எப்படி வந்துன்னா டைட்டிலில் நேஷனல் பிக்சர்ஸ் அளிக்கும் பராசக்தி அப்படின்னு ஸ்க்ரீனு ஒரு நாடக மேடை ஸ்க்ரீன் மாதிரி இருக்குது. அந்த ஸ்க்ரீன் அப்படியே விலகுது. ஒரு பொண்ணு வந்து டபுளாக டபுள் ஆக்டாக வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறார். வாழ்க வாழ்கவே வளமார் எமது திராவிட நாடுன்னு ஆரம்பிச்சு பாட்டு. கையை விசில் அடிக்கிறதுக்கு வச்ச கையை படம் வணக்கம் போடுறவரும் எடுக்கலன்னு விசில் அடித்த உடனே மரம் படம் அந்த அந்த ஃபஸ்ட்டு டைட்டிலே படம் வந்துருச்சு, நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் பூந்து விளையாட்டார். டயலாகெல்லாம் பூந்து விளையாட்டார். பால் கொடுக்க பாலே இல்லை என்றாலும் குழந்தையை கொன்றது குற்றம் அப்படின்னு ஜட்ஜு சொல்லுவார். வறுமையின் காரணமாக ஏழு பிள்ளைகளை நல்ல தங்காள் கிணற்றில் போட்டு கொன்றாலே அது நாடகமாக நடத்தி கொண்டிருக்கிறது, அதை ஏன் நீங்கள் தடை செய்யவில்லை? அங்கே ஒரு நல்ல தங்காளுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமான நாத்திக கருத்துக்கள். பூசாரியை கொல்ல முயன்றேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக. நாத்திக கருத்து.
சார், இப்போ சிவாஜி அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் அந்த அளவுக்கு செல்வாக்கா இல்லையா?
அது இதெல்லாம் வந்து அவர் அது இதெல்லாம் வச்சுக்கிட்டு தன்னை வந்து ஒரு கட்சிக்காரனை அறிமுகப்படுத்திக்கிட்டு அவர் போகலைங்க. அதுதானே பிரச்சனை. எம்ஜிஆர் இந்த மாதிரி பண்ணலையே, படத்தில் க கட்சி கொடியை போட்டுக்கிட்டாரு. வணக்கம் போடும்போது கடைசி செகண்ட் ஹாஃப் பூரா கலர், நாடோடி மன்னன் கலரில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டார். சென்சாரால் ஒன்றும் பண்ண முடியல, வெட்டவே முடியல. ஏன்னா அது ஏன் என் கம்பெனியோட இது சிம்பல், அதை எப்படி நீ இது பண்ண முடியும்? இது பண்ணிட்டார். அதே மாதிரி விவசாயி படத்தில் இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி அப்படின்னு சொல்லும்போது கொடிகளை எல்லாம் காட்டி வரும்போது திமுக கொடியை காட்டிட்டார். எத்தனையோ க தலைவர்களின் எண்ணப்படி அப்படின்னு சொல்லிட்டு பல தலைவர்களை காட்டிட்டு வரும்போது காமராஜ் காமராஜ் எல்லாம் காட்டி அண்ணாவை காட்டிட்டார். ஒன்றும் பண்ண முடியல.
ஆனால் அதே சமயத்தில் பெற்றால்தான் பிள்ளையில பிள்ளையாங்கிற பாட்டில் படத்தில் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி நாடே இருக்குது தம்பிங்கிற படத்தை பாட்டில் மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் போட்டார். அறிஞர் அண்ணா போடக்கூடாது, அந்த அளவுக்கு சென்சார் சொல்கிறாங்களே பெரிய அப்படியே நேர்மை நியாய தியாக சிகரங்கள் இருக்கிறாங்களே, அவ கட் பண்ணான். பராசக்தி படத்தை வந்து பேன் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ண அன்னைக்கு இருந்த ஒரு சென்சார் ஆஃபீஸராக நடக்காது, அதை தான் தப்பிச்சு மூணாவது நாளே படத்தை பேன் பண்ண சொல்லிட்டாங்க. அன்னைக்கு இருந்த ஆட்சி அதெல்லாம் யாரும் சொல்ல முடியாது, சொன்னா த தகராறு. இவ்வளோலாம் தாண்டி தான் வந்தது. சிவாஜி வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக தன்னை தயார்படுத்திக்கல. வேலைக்காரி படம் வந்ததுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் அண்ணா கதை வசனம். நாத்திக கருத்துக்களும் திராவிட இயக்க கருத்துக்களும் புள்ள போட்டு பூந்து விளையாடிட்டார். நாத்திக கருத்துக்கள் அது மாதிரி சொன்ன படம் இதுவரையிலும் வரல.
அந்த வேலைக்காரி படம் மூக்கா முத்து அவர்களுடைய படமா?
அது அதுக்கப்புறம் அந்த பேரில் போட்டாங்க. பூக்காரி தான் வந்து வேலைக்காரி இல்லை, பூக்காரி. வேலைக்காரி வந்து அண்ணா எழுதி K R Ramasamy, M A Raja, M A Rajamma, Jaa V N Janaki எல்லாம் நடித்த படம். ஓட ஓடன்னு ஓடு. அதுவரையிலும் வந்து நெத்தியில் குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு சில்க் ஜிப்பா போட்டுக்கிட்டு சிகரெட் குடிச்சிக்கிட்டு இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் தூக்கி போட்டார், கைத்தறி வேட்டி கட்டினார், குங்குமத்தை அழிச்சார், திராவிட இயக்கத்தை வச்சார். சேர்ந்து உடனே அவங்களோட படங்கள்ல எல்லாம் இன்வால்வ் ஆனார். ஒவ்வொரு இதுலேயுமே வந்து திட்டம் போட்டு அவர் வந்தார். அரசியலுக்கு வரணுங்கிற திட்டத்தோடவே வந்தார். அதனால தான் அவர் ஜெயிச்சார்.
அந்த பிளானிங் இவர்கிட்ட இல்லை.
இவர்கிட்ட இல்லை, திடீர்னு உள்ள பூந்தார். மக்கள் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அவர் நடிகராக தான் பார்க்கணும்னு நினச்சாங்களே ஒழிய ஒரு அரசியல்வாதியாக பார்க்கவே இல்லை.
இது இன்னொரு விஷயம், அந்த திருப்பதியில அந்த கட்சி ஆரம்பிச்ச புதுசுல அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டபோது திமுகவை தான் ஒரு குற்றம் சாட்டுற மாதிரி ஒரு பதிலை வச்சார்
ஏன்னா அவரை வெளியே அனுப்புறதுக்காக தான் அந்த வேலூரில் நடந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் என்ன நடந்தது இன்னைக்கு வரல யாருக்கும் தெரியாது. அதுக்கு பிறகு தான் ஏவிகே சம்பத்தெல்லாம் வெளியே கட்சி விட்டு வெளியே போனாங்க. சிவாஜி அப்போ தான் வெளியே போனாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த தனிப்பட்ட தாக்குதலை அவர் மேலே நடந்தது. அந்த அளவுக்கு அவரை சிவாஜி அவர் அந்த அளவுக்கு கேவலப்படுத்தினார்.
சிவாஜி மேல.
அவர் வேற மனவேதனையோடு வெளியே போயிட்டார். வெளியே போயிட்டு போது அன்னைக்கு கண்ணதாசன் அவரை இப்படி தான் அசிங்கப்படுத்துறாரு கிடையாது. அவர் படத்தை போஸ்ட் அடித்து சிவாஜி படத்தை போட்டு எவர் யார் கொடுத்த சொத்து, எவர் கொடுத்த வாழ்வு, தமிழ்நாடு பூரா ஓட்டினாங்க. இந்த அளவுக்கு சிவாஜியை கேவலப்படுத்த அதெல்லாம் எம்ஜிஆர் கேஷின் பண்ணார்.
ஏன் சார் கண்ணதாசனுக்கு கலைஞர் அவர்கள் மேல சிவாஜி அவர்கள் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்துகிட்டே இருந்தது
அது கண்ணதாசனுக்கு வந்து காரண காரியத்தோட எதுவும் பண்ணதில்லை. உணர்ச்சி வசப்பட்ட உளறிட்டு போயிடுவார் அந்த நேரத்தில்.
அந்த நேரத்துல?
அதுக்கப்புறம் சிவாஜி கணேசனோட போய் குழஞ்சிக்கிட்டு இருந்தது நின்றுது அவர் தான்.
அதுக்கப்புறமும்
ஆமாம், அதுக்கப்புறம் சிவாஜியை வெளியே அனுப்பணுங்கிற போராட்டத்தில் இதை முன்னெடுத்து நிறுத்தினது வந்து அது நடிகர்கள்லாம் வெளியே அனுப்பணும்னு சொல்லி முன்னெடுத்து நிறுத்துனது வந்து ஏவிகே சம்பத். அதுக்கப்புறம் ஏவிகே சம்பத்து சிவாஜி தான் நெருக்கமாக இருந்தார். காங்கிரஸுக்கு போயிட்டார். எல்லாம் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா அண்ணாவை விட வந்து காங்கிரஸ் எதிர்ப்பை வந்து தேசிய கட்சிகள் எதிர்ப்பை வந்து இந்த ஏவிகே சம்பத்தை நடத்துவார்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. சம்பத்து பார்த்தா கட்சி பேரை வச்சார், தமிழ் தேசியம்னாரு. முடிஞ்சு போச்சு. தயிர் வடையை ஜீராவில் போடுற மாதிரி அந்த அளவுக்கு தமிழுங்கிறதே வேற, தேசியம்னாவே நீங்கள் தமிழை ஒழிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
அப்புறம் தமிழும் தேசியமும் எப்படி சேர முடியும்? அப்போ தான் புரிஞ்சுது, இவரு காங்கிரஸில் போகிறதுக்கு வடநாட்டில் பதவி வாங்குறதுக்கு தான் அவர் கட்சி ஆரம்பிக்கிறார்னு சொல்லி அதில் தான் சம்பத் ஃபெயிலியர் ஆனார். எதிர்பார்த்த மாதிரி அவர் காங்கிரஸில் போய் இணைந்தார்.
இன்னொரு விஷயம், ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த முதலமைச்சர் ஆயிடக்கூடாதுங்கிறதுல சிவாஜி அவர்கள் ரொம்ப முன்னெடுப்பு எடுத்தாரா?
நான் தான் போய் அவர் வீட்டில் பேசுறேன்.
ஏன் சார் அந்த கோபம்?
அவர் அதை லைக் பண்ணல.
ஏன் சார்?
அதெல்லாம் சொல்ல முடியாது. இன்னைக்கு அதெல்லாம் சொன்னாக்கா இருக்கும்போது பேசினேன் இருக்கும்போது பேசின இடம் பாருங்க.
இல்லை இவ இல்லை இவரு இவரு ஒரு கட்சி வச்சிருக்காரு, அவங்க தனியா ஒரு கட்சியில இயங்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அப்போ வந்து கட்சி மூடிட்டார். மூடிட்டு காங்கிரஸ்லேயே இருந்துட்டார். ஐயோ, சிவாஜி கோஷின்னு ஒன்று வந்துருச்சு. அந்த சிவாஜி கோஷியில் வந்து அந்த அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஒரு இருபது எம்எல்ஏக்கள் மேலே வந்து க சிவாஜி தலைமையில் இருந்தாங்க. தீர்த்தகிரி கவுண்டர், இபி கே இளங்கோவன், அது மாதிரி ஒரு தீர்த்தகிரி கவுண்டர்லாம் சேலம் மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தில் பெரிய தலைவர்கள். அவங்கெல்லாம் சிவாஜி கிட்ட இருந்தாங்க. அப்போ வந்து ஜெயலலிதாவை கொண்டு வரதுக்கு அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. ஜானகியை கொண்டு வரதுக்கு முயற்சி எடுக்கும்போது சிவாஜியினுடைய பாலிடிக்ஸில் தான் அதை நிறைவேறாம போய் அவசர நிலையம், அதாவது கவர்னர் ஆட்சி. அந்த நேரத்தில் பி சிதம்பரத்தை வந்து முதலமைச்சராக்கி வி என் ஜானகி தலைமையில் அந்த ஆட்சியை வந்து கொண்டு வரதுன்னு ஜெயலலிதா அவருடைய ஆதரவு எம்எல்ஏக்களை வச்சு பி சிதம்பரத்தை முதலமைச்சராக்குறது முடிவு எடுத்துட்டாங்க. அப்போ அசம்பிளிக்குள்ளார வர்றாங்க. அதை ரெடி பண்ணிட்டு நம்பிக்கையில்லா தீர்மானம், ஜானகி இது மேலே க ஆட்சி மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து சபாநாயகராக பிஹெச் பாண்டியன் இருக்கார், அவர்கிட்ட கொடுக்குறாங்க நம்பிக்கை. அதுக்குள்ளார பிஹெச் பாண்டியன் சபாநாயகராக இருக்கவர். அதுக்கு முன்னால் அவையில் ஒரு முக்கிய விஷயத்தை அறிவிக்க விரும்புகிறேன், அறிவிக்கிறேன், அதுக்கு பிறகு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எடுக்கிறேன்னாரு. என்னான்னு கேட்டு உக்காந்தாங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து கீழ்கண்ட இருபது எம்எல்ஏக்கள் விலகி தனி அணியாக இருக்கிறார்கள் அப்படின்னாரு. அந்த இருபது பேர் போனாக்கா காங்கிரஸுக்கு மெஜாரிட்டி போயிடுது. ஜெயலலிதா சேர்ந்தாலும் ஆட்சி அமைக்க முடியாது. கவர்னருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, குரானாங்கிற ஒரு கவர்னர். சட்டசபையில் மைக்கெல்லாம் உடைக்கிட்டாங்க, ஏறி அடிச்சு உதச்சி.
அந்த நேரத்துல தான் ஜெயலலிதா அம்மையாருக்கு
ஆ அது ஜெயலலிதாவுக்கு தாக்குறது அப்ப இல்லை, ஜெயலலிதா ஆட்கள்லாம் சேர்ந்து மைக்கு கிக்கெல்லாம் புட்டிங்க இது பண்ணிட்டு உடனே இந்த யசோதான்னு ஒரு அம்மா இருந்தது.
ம்
மத்தியில் வந்து ஒன்றிய அரசுல வந்து இந்திரா காங்கிரஸ் ஆட்சி. தமிழ்நாடு அரசு அவங்க இப்படி ஒரு அசிங்கம், ஒரு சட்டமன்றத்தையே காப்பாற்ற முடியவில்லை என்றால் இது என்ன ஆட்சி, என்ன நடக்கிறது இங்கன்னு இப்படி கையை வச்சுக்கிட்டு கையை உடைச்சிட்டாங்க. பக்கத்தில் அவங்க கட்சி எம்எல்ஏ அந்த சட்டமன்றத்தில் இருக்கிற ஸ்பீக்கரை கையில் பிடிச்சி உடச்சி கையில் வச்சுக்கிட்டு பக்கத்தில் நிற்கிறார். உடச்சவனுங்களே இவனுங்க, கலவரம் பண்ணது இவனுங்க. உடனே ஆட்சி கலைக்கப்பட்டார், ஜானகி ஆட்சி கலைச்சாங்க. அதை வச்சுக்கிட்டு வந்தபோது தான் ஜெயலலிதா ராஜீவ்காந்தியோட கூட்டணி வச்சு விட்டு.
ஒரு கோபம் இருந்ததா ஜெயலலிதா மேல சிவாஜி அவர்களுக்கு?
யார் அரசியலுக்கு வர்றதுன்னு பொறுப்பு இல்லையான்னு கேட்டார். என்கிட்ட கேட்டார். என்கிட்ட ரொம்ப உரிமையாக பேசுவார். எங்கள் மூத்த அண்ணன் ஜெயசீலன் நானும் அவரும் தான் போயிருக்கோம். வீட்டில் வரவேற்பறையில் தீர்த்தகிரி கவுண்டர் அந்த எம்எல்ஏக்கள்லாம் உட்காந்துருக்காங்க.
ஈவினிங் டைம்ல
ஆமாம், ஒரு எட்டு ஏழு ஏழரை மணிக்கு மேலே ஏழரை மணிக்கு மேலே இருக்கும்.
நைட் ஆயிருச்சு.
அப்போ சிவாஜிக்கு வந்து கையில் அடிபட்டு ஒரு கட்டு போட்டிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு போகிற மாதிரி நாங்கள் போகிறோம்.
எங்கள் அண்ணா இப்போ வந்து ஜானகி அடியில் இருக்கார்.
ஜெயசீலன் சாரா?
இல்லை, ராஜா ராஜா அவருக்கும் பெரியவர் ஜெயசீலன்.
ராஜாராம் சார். ஆ.
அவர் தான் சிவாஜிக்கு ரொம்ப நெருக்கம். அவர் சொ சொல்லி அமிச்சாங்க. அப்போ எங்கள் அண்ணன் என்ன சொன்னார், டேய் உன்னையும் சேர்த்து வர சொல்கிறாரு போலான்டா அப்படின்னு. இப்போ ரெண்டு பேர் போயிட்டோம். போனால் என்னை கண்ணா பின்னான்னு திட்டினார்.
உங்களை.
என்ன என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கிற, அவனை ராஜாராம குட்டிச்சோறு பண்ணிக்கிட்டு இருக்கிறான் வீட்டில் உட்காந்து, உன் பேச்சை கேட்டு தான் அவன் ஆடுறான்றாங்க, எவ்வளோ பெரிய இடத்து பையன்டா அவன் அப்படின்னு. எனக்கு அப்போ தான் புரியல, ஏங்க எங்கள் அப்பாவும் அவங்க அப்பாவும் ஒன்று தான், அப்போ நான் பெரிய இடத்து பையன் இல்லையாங்க, தப்பாக பிறந்துட்டடா, அவன் எவ்வளோ பெரிய மனுஷனாக இருக்கிறான், உன்னை அவன் உன்ன மாதிரி அவன் யாராவது சொல்லுவாங்களாடா, நீ ஊர் பொறுக்கிற ஆள், இப்படியெல்லாம் பேசினார். நீ ஊர் பொறுக்கிற ஆள், ராஜாராமுக்கு தம்பின்னு வெளியில் போய் சொல்லாத அப்படின்னு இவ்வளோலாம் பேசு. நான் தான் ஜெயலலிதா கிட்ட கொண்டு போய் சேர்த்து விட்டேன்னு அவர்கிட்ட யாரோ சொல்லிவிட்டார். இப்படி தான் திட்டாருங்க. ஏன்னா பி சிதம்பரம் யாரா, ஜமீன்தாரா, ஜனங்களை தெரியுமாடா, சீஃப் மினிஸ்டர் ஆக்கணுங்கிறாங்கடா, என்னடா நடக்குது? அந்த காலத்துல இருந்து கஷ்டப்பட்டவெல்லாம் பைத்தியக்காரனாடா, தீர்த்துக்கிட்டு இருக்கவெல்லாம் பைத்தியக்காரனாடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்காங்க? எனக்கு என்னன்னு தெரியாது. ராஜாராம் வெளியே வந்தாகணும். அப்போ ஜெயலலிதா நடத்தின ஒரு போராட்டத்தில் இவர் போய் அவ அந்த அம்மாவோட உக்காந்துருக்கிற ஃபோட்டோலாம் வந்துருச்சு. கஸ்தூரி பிள்ளை மகன் அவளோட போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதாடா. எங்க அண்ணன் மூத்த அண்ணன் அவன் என்ன, டேய் நீ சும்மாடுறா, இவன் தான் கெடுக்கிறான், இவன் தான் இன்னும் பச்சை பச்சையா இருக்குமோ சொன்னார். சிலதெல்லாம் சொல்ல சொல்லக்கூடாது. ஆச்சு இல்லைங்க, நான் அந்த எண்ணமெல்லாம் போயிடுச்சுங்கன்ட்டேன். அந்த அளவுக்கு பேசினார். பேசி அப்புறம் போய் போன உடனே சொன்னேன், இந்த மாதிரி உன்னை திட்டினது கிட்டதெல்லாம் வேற, அதெல்லாம் செகண்ட் பாயிண்ட்டு. பதினஞ்சு எம்எல்ஏக்கள் மேலே அந்த வீட்டில் உட்காந்துருக்காங்க, என்னமோ நடக்க போகுதுன்னு. எங்கள் அண்ணன் ராஜாராம் அதை வந்து பெருசாகவே எடுக்கலை. தன்னை திட்ட என்னை திட்டத்தை மாத்திரம் அவர் எடுத்துக்கிட்டார். நாளைக்கு என்னமோ அசம்பிளியில் நடக்கும்போது எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதை சார் நான் சந்தேகப்பட்டது அப்படி ஆயிடுச்சு. அந்த இருபது பேர் வந்து கட்சி விட்டு விலகிட்டாங்க. இந்திரா காங்கிரஸுக்கு மெஜாரிட்டி போயிடுச்சு. இல்லாட்டி போனால் அன்னைக்கே இந்திரா காங்கிரஸ் ஆட்சி வந்துட்டு இருக்கும். ஜெயலலிதா ஆதரவோட இந்திரா காங்கிரஸ் ஆட்சி வந்துடும். அதை நிறுத்துறதுக்கு காரணம் சிவாஜி. அன்னைக்கு வந்திருந்தாக்கா இன்னைக்கு ஒரு காங்கிரஸ் ஆட்சி தான்.
இப்போ ஜெயலலிதா அம்மையார சிவாஜி அவர்கள் ஆதரிக்காம போனதுக்கு பொறாமைன்னு எடுத்துக்கலாமா? இல்ல அரசியலுக்குன்னு ஒரு உழைப்பு போடணும், அந்த உழைப்பை ஜெயலலிதா போடல அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
அது அவர் கேட்டது யார் ஜெயலலிதான்னார். கட்சிக்கும் அந்த மாளுக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல அவங்களும் சுற்றுப்பயணம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போனாங்கல்ல.
சினிமாவில் நடித்தவர்கள் அந்த மாதிரி அரசியலுக்கு வரவே இல்லைங்க. எம்ஜிஆர் கூப்பிட்டு வந்து சத்துணவு அமைப்பாளரை போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த அந்த அம்மாளுக்கு அரசியலே வருது.
ஸோ இதெல்லாம் லைக் பண்ணல.
அதை அவர் லைக் பண்ணல. மற்ற கட்சி வேறங்க, காங்கிரஸ் அப்படி இல்லைங்க. சுதந்திர போராட்டம் நடத்துறதுக்கு நூ நூற்றி ஐம்பது ஆண்டு வரலாறு உள்ள கட்சிங்க.
அது போய் அந்த அந்த அம்மா கிட்ட போய் நிற்கிதுனாக்கா இது என்னடா கேவலம்னாரு. பி சிதம்பரத்துக்கும் காங்கிரஸ் இயக்கத்துக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டார். கோடீஸ்வரன் தான் பணத்தை பாதுகாக்கிறதுக்காக உள்ளே வந்து உட்காந்துக்கிட்டாங்க. உழைச்ச உழைப்பு இருக்குதுங்க. ஆயிரம் சொன்னாலும் பராசக்தி உருவாக்குனதுல வந்து க திமுக வளர்ந்ததுக்கு ஒரு முக்கிய முக்கிய காரணம் பராசக்தியை வேலைக்கு அறிப்படும். யாராலையும் மறுக்க முடியாது. நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது சிவாஜி பைத்தியமால நாங்கள்லாம் சுற்றணும். பராசக்தி கோர்ட்டு வாசனம் சொல்லலைன்னா பள்ளிக்கூடத்தில் மானம் போயிடும். ஔவையார் நீதி நீதி வெண்பா நன்னெறி இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை. பராசக்தி கோர்ட்டு சீன் வசனம் சொல்லும். பராசக்தி வாசனம் தெரியாத ஐயா அப்படியா பராசக்தி வாசனம் தெரியாது அப்படி அந்த மாதிரி அந்த வாசனம்.
சார் இன்னொரு ஒரு விஷயம் வந்து சிவாஜி அவர்கள் கடன் ஆனது அது கட்சினால தானே?
அதில் தான் பசங்க சொல்லிட்டாங்களே, வீட்டு விட்டு வெளியே பண்ணிட்டாங்க.
பசங்களே.
ஆமாம், நீ உருவாக்குன, நீயே அழிக்கிறத நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்ட்ட.
ஆ. சாந்தி தேட்டர்லாம் அப்படியே தான்.
தஞ்சாவூர்ல இருந்த சாந்தி தே சாந்தி கமலா ரெண்டு தேட்டரு எல்லாம் போச்சு.
சாந்தி கமலா,
அதுக்கப்புறம் தானே அவருக்கு புரிஞ்சுது அரசியல் நமக்கு சரியாகல. தேர்தல் நின்று தோற்று போயிட்டார்.
அதுலேயும் செலவாச்சு.
அப்புறம் தான் அவரு இவங்களே போய் பசங்களே போய் ஆஃபீஸ் எல்லாம் எடுத்து மூடி மூடிட்டு வந்துட்டாங்க. நீ உழைச்சது போதும், வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டான், நீ உருவாக்குனதை நீயே அழிச்சிடாதன்ட்டாங்க. அப்புறம் தான் பசங்க.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.